ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to AASHIKAS RECIPES. இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் வந்து நம்ம வந்துட்டு பார்க்க போகிறோம். ரொம்ப நேரம் நம்ம kitchen லேயே நின்றுட்டு கால் வலிக்க நின்று வேலை செய்ய வேணாம். நான் சின்ன சின்ன tips லாம் வந்துட்டு கொடுத்துருக்கேன். இதை வந்துட்டு நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். நம்ம சாம்பாருக்கு பருப்புலாம் வேக வைப்போம் இல்லையா, அந்த டைமில் ரொம்ப நேரம் வந்துட்டு பருப்பு விசில் விட்டுட்டே இருப்போம். சீக்கிரம் நமக்கு வந்துட்டு வெந்து வராது. பருப்பை நல்லா கழுவிட்டு ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் அரிசி கழுவுன தண்ணியை ஊற்றிட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பருப்பை வேக வச்சிங்க அப்படின்னா பருப்பு வந்துட்டு நல்லா சாஃப்டாக நல்லா சூப்பராக வந்துட்டு நமக்கு வெந்து வரும். நல்லா ஊறினதுக்கப்புறம் இந்த பருப்போடு நீங்கள் சேர்த்து நீங்கள் வெங்காயம் தக்காளி என்னென்னலாம் சேர்த்து நீங்கள் வந்துட்டு வேக வைப்பீங்களோ அதே மாதிரி நீங்கள் வந்துட்டு வேக வச்சு எடுங்க. நம்ம அரிசி கழுவுன தண்ணியில் சேர்த்து நம்ம செய்கிறனால சாம்பாரும் வந்துட்டு டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த தண்ணியில் நிறைய பெனிஃபிட் இருக்குது. கண்டிப்பாக வந்துட்டு இந்த tips வந்துட்டு யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ நமக்கு பருப்பு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். தண்ணி வந்துட்டு நமக்கு அதிகமாக இல்லை. பருப்புக்கு மேலே ஒரு இன்ச்சு அளவுக்கு நம்ம தண்ணி வச்சோம் அப்படின்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். பொங்கி வந்துட்டு வெளியே ஊற்றாது, கரெக்டாக நமக்கு வெந்து வரும். இந்த tips யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வீட்டில் சாப்பாடு வடிச்சிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக வடிக்கிறனால நமக்கு சாப்பாடு சீக்கிரமாக கெட்டு போயிடுதுன்னு சொல்கிறீங்க இல்லையா, அந்த மாதிரி சாப்பாடு சீக்கிரமாக கெட்டு போகக்கூடாதுன்னா நல்லா தண்ணியை கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ரைஸ் சேர்த்து வடித்து பாருங்கள். சாப்பாடு வந்துட்டு நமக்கு சீக்கிரம் கெட்டு போகாது. நைட் லேட்டாக கூட சாப்பிட்லாம். நல்லா பொல பொலன்னு நல்லாயிருக்கும். இந்த tips ஐ வந்துட்டு யூஸ் பண்ணி பாருங்கள். சாப்பாட்டில் கொஞ்சம் கூட நமக்கு தண்ணி கோர்க்காது, நல்லாயிருக்கும், நல்லா பொல பொலன்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்துட்டு நம்ம சீக்கிரமாக அரைச்சி வைக்கிறனால நமக்கு அதிக குவாலிட்டியில் நம்ம வந்துட்டு அரைச்சி வைக்கிறனால நமக்கு வந்துட்டு கெட்டு போயிடுது இல்லையா, அந்த மாதிரிலாம் கெட்டு போகாமல் இந்த ரமலான் டைமில் நம்ம அரைச்சி வைக்கிறதுக்கு இந்த tips வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இஞ்சி பூண்டுடைய தோலை வந்துட்டு முழுமையாக எடுத்துருங்க. முடிஞ்ச வரைக்கும் சின்ன பூண்டு கிடச்சிது அப்படின்னா அதை வாங்கி நீங்கள் வந்துட்டு அரைச்சிட்டு யூஸ் பண்ணுங்கள். அந்த பூண்டில் நிறைய பெனிஃபிட் வந்துட்டு இருக்குது. இப்போ நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் வந்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கூட மண் எதுவும் இல்லாமல் ஃபுல்லாக தோலை நல்லா உரிச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் சேர்த்து அரைச்சிட்டு பாருங்கள். நம்ம நார்மலாக எப்போவும் இஞ்சி பூண்டுக்கு தண்ணி ஊற்றி தானே அரைப்போம். அந்த மாதிரி அரைக்காமல் இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு எண்ணெய் சேர்த்துட்டு நீங்கள் அரைச்சி பாருங்கள். இஞ்சி பூண்டில் கொஞ்சம் கூட ஸ்மெல் எதுவுமே வராது. நம்ம ஃப்ரிட்ஜில் நம்ம வந்துட்டு அரைச்சி வச்சுட்டோம் அப்படின்னா ஒன் வீக்லேயே இஞ்சி பூண்டில் ஒரு மாதிரியே ஸ்மெல் வரும். ப்ளஸ் வந்துட்டு அந்த கலரும் வந்துட்டு நமக்கு சேஞ்ச் ஆகும் இல்லையா, அந்த மாதிரிலாம் எதுவுமே சேஞ்ச் ஆகாமல் இந்த மாதிரி ஒயிட்டாகவே இருக்கும். ப்ளஸ் வந்துட்டு இஞ்சி பூண்டில் எந்த ஒரு ஸ்மெல்லுமே வராது. இப்போ அரைச்சது போலவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக அந்த tips ஐ வந்துட்டு நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த ரமலான் டைமில் இந்த மாதிரி குவாலிட்டியாக நல்லா வந்துட்டு இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுட்டு யூஸ் பண்ணி பாருங்கள். அடுத்து வந்துட்டு பாருங்கள், நம்ம முட்டையெல்லாம் வேக வச்சோம் அப்படின்னா நமக்கு முட்டை வந்துட்டு உடஞ்சிட்டு வெளியே வந்துடுது இல்லையா, அந்த மாதிரி வராமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம எத்தனை டஜன் முட்டை வேணாலும் வேக வைக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு கல் உப்பு சேர்த்துட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் முட்டை எடுத்து பாருங்கள். கொஞ்சம் கூட நமக்கு முட்டை உடஞ்சே வராது. அந்த நம்ம எப்படி வேக வச்சோமோ அதே போலவே முட்டை கொஞ்சம் கூட தெறிக்காமல் முழுசாக இருக்கும். எல்லாருமே சொல்லுவாங்க இல்லையா, முட்டை வேக வச்சோடனே தண்ணியை வந்துட்டு மாற்றி வைக்கணும், அப்போ தான் முட்டை வந்துட்டு உரிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. நம்ம கல் உப்பு போட்டு நம்ம வேக வச்சிட்டோம் அப்படின்னா அந்த தண்ணியிலே தான் நான் இப்போ வந்துட்டு முட்டையை எடுத்துகிட்டு உரிக்கிறேன். முட்டையை ஃபுல்லாக அந்த மாதிரி அடிச்சு அடித்து டேமேஜ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு முட்டை உரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். டக்கு டக்குன்னு எத்தனை முட்டையாக இருந்தாலும் நம்ம வந்துட்டு கடை கடை நம்ம வந்துட்டு உரிச்சிடலாம். உரிக்கும் போது சில பேருக்கு வந்துட்டு முட்டை உடஞ்சிரும் சொல்லுவாங்க இல்லையா, இந்த மெத்தடில் நீங்கள் உரிக்கும் போது முட்டை வந்துட்டு நமக்கு கொஞ்சம் கூட உடையவே செய்யாது, முழுசாக வந்துட்டு இருக்கும். நான் இப்போ நான் வந்துட்டு உரித்து காட்டுறேன் பாருங்கள். நம்ம முட்டை உரிக்கும் போது முட்டை மேலே லைட்டாக வந்துட்டு ஒரு லேயர் மாதிரி இருக்கும். அதை மட்டும் நீங்கள் லைட்டாக பிரிச்சிட்டிங்க அப்படின்னாலே போதும். இங்கே பாருங்கள், நான் காட்டுறேன். அதை பிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு முட்டையை முழுசாக வந்து நமக்கு உரிக்க முடியும். இந்த மெத்தட் வச்சுட்டு நீங்கள் முட்டையை வந்துட்டு அவிச்சு உரிச்சு பாருங்கள், கொஞ்சம் கூட நமக்கு உடையாது. இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய சின்ன சின்ன டிப்ஸ்லாம் வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப வந்துட்டு பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய சேனலில் நிறையா ரெசிபி வந்து நான் போட்டிருக்கேன், உள்ளே போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். நிறையா வீடியோஸ் வந்து நான் போட்டிருக்கேன், tips மாதிரி வீடியோ போட்டிருக்கேன், ரெசிபிஸும் போட்டிருக்கேன், விலாகும் போட்டிருக்கேன். உள்ளே போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களும் பார்த்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா, அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ நம்ம ரெண்டு முட்டை அவிச்சோல நான் உரிச்சு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா லட்டு போல் இருக்குது இல்லையா. இந்த டிப்ஸை வந்துட்டு யூஸ் பண்ணி பாருங்கள். நம்ம சிக்கன்லாம் வாங்கினோம் அப்படின்னா ஒவ்வொரு சமயத்தில் சிக்கனை ஓப்பன் பண்ணோம் பயங்கரமாக கவுச்சி ஸ்மெல் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஸ்மெல் எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்னா சிக்கனை வாங்கிட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. பண்ணதுக்கு அப்புறமேட்டு இந்த மாதிரி ஒரு அரை டீஸ்பூன் நல்லா மஞ்சத்தூளை போட்டுட்டு நல்லா ஃபுல்லாக எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு நீங்கள் பண்ணினீங்க அப்படின்னா மஞ்சத்தூள் வந்துட்டு எல்லா சிக்கன்லேயும் வந்துட்டு உள்ளே போயிடும். அதுக்கப்புறமா நம்ம தண்ணி விட்டு கழுவிட்டு எடுத்தோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய அந்த கவுச்சி ஸ்மெல் வந்துட்டு போயிடும். இந்த மெத்தட்லேயே நீங்கள் மீன் இறாலாம் வாங்கினீங்க அப்படின்னா நீங்கள் அதை கூட இதே மாதிரி நீங்கள் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வந்துட்டு கழுவி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட நமக்கு கவுச்சி ஸ்மெல்லு வரவே வராது, நல்லா சுத்தமாக இருக்கும். நல்லா எல்லா பக்கட்டும் படுற மாதிரி நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறமா நம்ம வந்துட்டு தண்ணி ஊற்றி கழுவிட்டு காட்டுற பாருங்கள், அதில் உள்ள அந்த ஸ்மெல்லு எல்லாமே வந்துட்டு நமக்கு போயிடும். கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் இந்த டிப்ஸை வந்துட்டு யூஸ் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனலுக்கு சின்னதாக ஒரு லைக் கொடுங்க. இப்போ பாருங்கள், நம்ம கழுவிட்டோம். எந்த அளவுக்கு அதோட மீதம் இருக்கக்கூடிய அந்த கழுவுனதுக்கப்புறம் அதில் உள்ள அசடு எல்லாமே வந்துட்டு நமக்கு போயிடும். சிக்கன் வந்துட்டு முன்னை விட இப்போ நல்லா பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள்.
இப்போ நம்ம உருளைக்கிழங்கெல்லாம் வந்துட்டு வேக வைக்கிறதுக்கு ரொம்ப நேரம் டைம் எடுக்கும் இல்லையா? சீக்கிரமாக நமக்கு வெந்து வரணும் அப்படின்னா இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணிவிட்டு இது கூட தேவையான அளவுக்கு உப்பு வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சோம் அப்படின்னா சீக்கிரமாக வந்துட்டு நமக்கு உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வந்துடும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம சிக்கன் கிரேவி மட்டன் கிரேவிலாம் செய்யும் போது அது கூட நம்ம உருளைக்கிழங்கு போட்டு விசில் விட்டோம் அப்படின்னா சிக்கனுடைய டேஸ்ட்டே வந்துட்டு மாறிடும். அந்த கிரேவியுடைய டேஸ்ட் வந்துட்டு மாறிடும். இந்த மாதிரி நீங்கள் வேக வச்சுட்டு போட்டுட்டு அதில் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு நம்ம எடுத்தோம் அப்படின்னா அந்த அந்த கிரேவியுடைய டேஸ்ட்டும் வந்துட்டு அப்படியே இருக்கும். நம்ம உருளைக்கிழங்கு போட்ட ஃபீலிங்கும் இருக்கும். ப்ளஸ் குழந்தைங்களுக்கும் கொடுக்கறதுக்கும் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மார்க்கெட்லேருந்து நம்ம புதினா கொத்தமல்லாம் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமேட்டு நம்ம அப்படி அப்படியே எடுத்து வைக்கக்கூடாது. ம மெயினாக வந்துட்டு அந்த கொத்தமல்லிக்குள்ளே நிறைய பில்லுகள்லாம் வந்துட்டு உள்ளே இருக்கும். கொத்தமல்லி மாதிரியே ஒவ்வொரு இலைகள்லாம் வந்துட்டு உள்ளே இருக்கும். அது நல்லா எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு இதை வந்துட்டு நீங்கள் ஒரு பாக்ஸில் வந்துட்டு போட்டு வைங்க. அதே மாதிரி பச்சை மிளகாலாம் வாங்கிட்டு அதோடைய காம்பெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி கிள்ளி எடுத்து நம்ம பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பச்சை மிளகா வந்துட்டு சீக்கிரத்தில் நமக்கு கெட்டு போகாது. நான் வந்துட்டு எதுக்குமே நான் பாக்ஸ்லாம் வந்துட்டு வாங்கலை. நான் வீட்டில் ஸ்வீட்டு இந்த பேரிச்சம்பழம்லாம் வாங்குவோம் இல்லையா, அந்த மாதிரி டப்பாலாம் வந்துட்டு தூக்கி போடாமல் அதில் தான் வச்சுட்டு நான் இன்னி வரைக்கும் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நல்லாவே இருக்குது. அதுவும் இல்லாமல் இதுக்கு நம்ம டிஷ்யூ பேப்பர் தான் போட்டு வைக்கணும் அப்படிலாம் இல்லை. நார்மலாக நான் சும்மா தான் இந்த மாதிரி கருவேப்பிலைலாம் உருவி எடுத்து வைப்பேன். ப்ளஸ் பச்சை மிளகா அப்படி தான் வைப்பேன். புதினா கொத்தமல்லி எல்லாமே வந்துட்டு சும்மா தான் வைக்கிறேன். எனக்கு வந்துட்டு கெட்டு போகலை, நல்லாவே வந்துட்டு இருக்குது. இப்போ நம்ம உருவி வைக்கிறனால காலையில் எழுந்திரிச்சி சமையல் பண்ணும் போதெல்லாம் நமக்கு வந்துட்டு ஈஸியாக இருக்கும். சீக்கிரமாக வந்துட்டு நமக்கு கெட்டும் போகாது. புதினா வந்துட்டு நம்ம ஒவ்வொரு இலையாக நம்ம வந்துட்டு பிச்சு வச்சோம் அப்படின்னா நமக்கு சீக்கிரமாக வந்துட்டு புதினா வாடிரும், கெட்டு போயிடும். அது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், வாடக்கூடாது அப்படின்னா புதினா வந்துட்டு கீழாப்பில் ஒவ்வொரு இலையாக பிச்சுட்டு முனையில் இருக்கக்கூடிய அந்த இலையை ஒரு நாலஞ்சு இலையாக சேர்த்து அந்த காம்போடையே கிள்ளி கிள்ளி வச்சிங்க அப்படின்னா நமக்கு சீக்கிரமாக அந்த புதினா வந்துட்டு இந்த மாதிரிலாம் வந்துட்டு வாடாமல் நல்லா இன்னுமே வந்துட்டு நமக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்துட்டு புதினாவை இனிமேட்டு இந்த இந்த மெத்தடில் வந்துட்டு நீங்கள் கட் பண்ணி வச்சு பாருங்கள், ரொம்ப வந்துட்டு நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா டிப்ஸும் வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனலுக்கு சின்னதாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் வந்துட்டு பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.